வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாக்கு திருட்டு விவகாரம் குறித்து காங்கிரஸ் எல்லாம் கொந்தளிச்சுட்டு இருக்காங்களே, திமுக தோளோடு தோள் நிற்கும் ராகுல் காந்திக்கு அப்படின்னு ஸ்டாலின் அவர்களும் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இப்போ பாஜக அடுத்தடுத்து ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. இது பயங்கர சிக்கலை இந்தி கூட்டணிக்கு ஏற்படுத்தியிருக்கு. அது என்னென்ன சம்பவங்கள் அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். முதல் சம்பவம் என்ன? பாஜக சொன்னாங்க, முதல் வாக்கு திருட்டு எப்போ தெரியுமா நடந்துச்சு? காங்கிரஸுக்கான பிரசிடென்ட் தேர்தலில் தான் நடந்துச்சு. சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் தான் காங்கிரஸுக்கான தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட இருந்தார். அவருக்கு தான் வாக்குகள் அதிகமாக கிடைச்சிச்சு. ஆனால் நேரு அவர்கள் தரப்பு காந்தி மூலமாக சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுடைய நாமினேஷனை வாபஸ் பெற வைத்தாங்க. இதுதான் முதல் வாக்கு திருட்டு அப்படின்னு பாஜக செக்க வச்சாங்க. இது காங்கிரஸுக்கு பெருத்த சிக்கலை ஏற்படுத்துனுச்சு. ரெண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னா, பாஜகவுடைய தேசிய செய்தி தொடர்பாளர் நேற்று ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அந்த பிரஸ் மீட்ல என்ன தெரியுமா சொல்றாரு? சோனியா காந்தி அவர்களுடைய பேரு வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்ட போது பல விதிமீறல்கள் நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாக்காளர் பட்டியலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு சோனியா காந்தி அவர்களுடைய பேரு சேர்க்கப்பட்டுச்சான். அப்போ அவங்க இந்திய குடியுரிமையை அவங்க கிட்ட இல்லையா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல தான் சோனியா காந்தி அவர்களுக்கு இந்திய குடியுரிமையே கிடைச்சிச்சு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேயே வாக்காளர் பட்டியலில் சோனியா காந்தியுடைய பேர் இருந்துச்சு அப்படின்னு பாஜக ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வெளியான அந்த ஓட்டர் லிஸ்ட்ல இந்திரா காந்தி அவர்கள், ராஜீவ் காந்தி அவர்கள், சஞ்சய் காந்தி அவர்கள், மேனகா காந்தி அவர்கள் இவங்களோட சேர்ந்து சோனியா காந்தியுடைய பேரும் இருந்துச்சு அப்படின்னு பாஜக கிளைம் பண்றாங்க. பிறகு அந்த காலகட்டத்திலேயே இதற்கு பெரும் எதிர்ப்பு வர அந்த ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து சோனியா காந்தியுடைய பெயர் வந்து நீக்கப்பட்டுச்சு. பிறகு மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஜனவரி மாதம் ஓட்டர் லிஸ்ட்ல சோனியா காந்தியுடைய பேரு சேர்க்கப்பட்டுச்சு அப்படின்னு பாஜக சொல்றாங்க. இந்த ரெண்டாவது வாட்டியும் சோனியா காந்தி இந்திய குடியுரிமையை பெறலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஏப்ரல் முப்பதாம் தேதி தான் சோனியா காந்திக்கு இந்திய குடியுரிமை கிடைச்சிச்சு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஜனவரி மாதமே மறுபடியும் ஓட்டர் லிஸ்ட்ல சோனியா காந்தியுடைய பெயர் சேர்க்கப்பட்டது அப்படின்னு பாஜக செய்தியாளர் சந்திப்பில் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. வாக்கு திருட்டை பற்றி, போலி வாக்காளர்களை பற்றி இப்போ ராகுல் காந்தி பாடம் எடுத்துட்டு இருக்காரு. ராகுல் காந்திக்கு இந்தி கூட்டணி முட்டு கொடுத்துட்டு இருக்காங்களே, இதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு அமித் மால்வியா கொஸ்டினுக்கு மேலே கொஸ்டினாக கேட்டுட்டு இருக்காரு. இது ரெண்டாவது சம்பவம். மூணாவது சம்பவம் என்னன்னா, அனுராக் தாக்கூர், முன்னாள் சென்ட்ரல் மினிஸ்டர் அனுராக் தாக்கூர் இருக்கார்ல, அவர் என்ன கிளைம் பண்ணியிருக்காருன்னா, ராகுல் காந்தி, ஸ்டாலின், பிரியங்கா காந்தி, அகிலேஷ் யாதவ், அபிஷேக் பானர்ஜி, டிம்பிள் யாதவ் இவங்க போட்டியிட்ட தொகுதிகளிலேயே ஆயிரக்கணக்கான போலி வாக்காளர்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. சந்தேகத்திற்கிடமான வாக்குகள் ஆயிரக்கணக்கில் வந்து இருக்கு. அதனால இவங்களுடைய வெற்றி சந்தேகத்திற்குரிய வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜகவுடைய அனுராக் தாக்கூர் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அதுல ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொளத்தூர் தொகுதியில அவர் வெற்றி பெற்றார். வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினர் ஆனார். அந்த கொளத்தூர் தொகுதியில ஒன்பதாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு போலி வாக்காளர்கள் இருக்காங்க. ஒன்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு போலி வாக்காளர்கள், பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு வாக்குகள் கொளத்தூர் தொகுதியில் ஸ்டாலினுக்கு கிடைத்த வாக்குகளில் சந்தேகத்திற்கிடமானவை அப்படின்னு அனுராக் தாக்கூர் பதிவு போட்டிருக்காரு. அப்போது காங்கிரஸ் ஆரம்பித்த இந்த வாக்கு திருட்டு போலி வாக்காளர்கள் இஷ்யூ காங்கிரஸ் திமுகவையே இப்போ சுற்றி வளைச்சிருக்கு அப்படிங்கிறதான் இன்னைக்கு பெரிய ஒரு டிபேட்டான டாப்பிக்காக மாறி இருக்கு. கொளத்தூர் மாதிரி ஒவ்வொரு தொகுதியாக முக்கிய தலைவர்கள் போட்டியிட்ட இந்த தொகுதிகளில் சந்தேகத்திற்கிடமான வாக்குகள் நிறையா இருக்குது, போலி வாக்காளர்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு இப்போ அனுராக் தாக்கூர் சொல்ல, இதுதான் இன்னைக்கு இந்திய அரசியலில் பெரிய டிபேட்டான டாப்பிக்காக மாறி இருக்கு. உங்களுடைய பார்வைகள் என்ன இந்த விவகாரத்தில்? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.